திண்டுக்கல்லில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றான அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்வருட திருவிழாவை முன்னிட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா துவங்கி இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தீர்த்தவாரியுடன் பனிரெண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இதனையடுத்து ஒவ்வொரு நாளும் கோவில் மண்டபத்தில் பத்மகிரீஸ்வரர், பிரியாவிடை அம்மன், அபிராமி அம்மன், விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவானையுடன் சண்டிகேஸ்வரர் ஆகிய உற்சவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிவகண வாத்தியங்கள் முழங்க பல்வேறு வாகனங்களில் திண்டுக்கல் நான்கு ரத வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. இதையடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை திருத்தேரோட்டம் திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. திருத்தேரில் பத்மகிரீஸ்வரர் உடனமர் பிரியாவிடை தாயார் மற்றும் அபிராமி அம்மன் ஆகிய உற்சவ தெய்வங்கள் வீற்றிருக்க பக்தர்கள் வெள்ளத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்த திருத்தேரோட்ட நிகழ்வினை திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி மற்றும் ஜிடிஎன் கல்லூரியின் தாளாளர் துரைரத்னம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அபிராமி அம்மன் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி தலைமையிலான அறங்காவலர்கள் S S K Shanmugavel, Aravinda cellphone Veerakumar, Nirmala Malaichamy மற்றும் செயல் அலுவலர் தங்கம் லதா தலைமையிலான விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.